இந்த வாரம் வியாபாரம் நல்லா அமோகம். டே யோகா, இன்னைக்கு எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் போனஸ்.
ஆ சரிங்கண்ணே.
சித்தப்பா.
சித்தப்பா
ஆ வாங்கடா.
சித்தப்பா, நானும் தம்பியும் உள்ளூர்லயே சின்னதா ஒரு இட்லி கடை வைக்கலான் இருக்கோம். கொஞ்சம் காசு தேவைப்படுது, கொடுக்குறீங்களா சித்தப்பா? கொஞ்ச நாள்ல திருப்பி கொடுத்துட்றோம்.
ஐயோயோ, இப்ப வந்து கேக்குறீங்களாடா? கையில வேற சுத்தமா காசு இல்ல, கடை வேற நஷ்டத்துலடா போய்கிட்டு இருக்கு. நானே கடையை இழுத்து மூடிட்டு தினக்கூலி வேலைக்கு போயிடலாம் தான்டா இருக்கேன். ச்சே, என் அண்ணன் பசங்க என்கிட்ட உதவின்னு வந்து கேக்குறானுங்க, என்னால அவங்களுக்கு கொடுக்க முடியலையே.
அங்கிள், அப்பா காசு கொடுத்து விட்டாங்க. நீங்க பண்ண சேர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க அங்கிள்.
டேய் விஜயா, இன்னைக்கு வேலை முடிச்சுட்டு போறப்போ ஒரு ஐநூறு ரூபா வாங்கிட்டு போ.
அண்ணே. ஆ சரிங்கண்ணே.
சித்தப்பா சித்தப்பா
ஐயோ, இவங்களா?
யார் அங்கிள் அவங்க?
எங்க எங்க அண்ணன் பசங்க தான். எங்க அண்ணன் எங்களுக்காக ஒரு கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டான். அதுல இருந்து இவங்களை நாங்க தான் பாத்துக்கிறோம்.
ஓ அப்படியா?
சித்தப்பா
ஆ உள்ள வாங்கடா.
சித்தப்பா, கொஞ்சம் காசு தேவைப்படுது.
எதுக்குடா?
நானும் தம்பியும் சின்னதா ஒரு இட்லி கடை வைக்கலான்னு இருக்கோம்.
பொம்பளை பிள்ளையாலாம் ஒரு கடையை தனியா பாத்துக்க முடியாது. கடையெல்லாம் ஒண்ணு வைக்க வேண்டாம். நீ நம்ம வீட்டு வேலையை பாத்துக்கோ, அவன் நம்ம கடையில வேலை பார்க்கட்டும், சரியா?
ஐயோ, உங்களுக்கு இவ்வளோ பெரிய நல்ல மனசு இருக்கா? அது எங்களுக்கு இவ்வளோ நாளா தெரியாம போச்சே. வேலையெல்லாம் ஒண்ணு வேணாம் சித்தப்பா, அதை நாங்களே பாத்துக்கிறோம். சரி, நாங்க போறோம் சித்தப்பா.
மா போறேன்னு சொல்லாதம்மா, வரேன்னு சொல்லு.
திரும்பி இங்க வரவங்க தான் சித்தப்பா வரேன்னு சொல்லுவாங்க. டேய் வாடா போலாம்.
ஏன் அங்கிள் உங்ககிட்ட இல்லாத காசா? நீங்க கொடுத்துக்கலாம் அங்கிள்.
உதவியெல்லாம் பண்ணி இவங்களை வளர்த்து விட்டுற கூடாது. உதவி பண்ற மாதிரி நடிச்சு நம்ம காலு கீழேயே வச்சுக்கணும்.